ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பா ஸ்கூலில் வந்து ஆண்டு விழா தான் வச்சுருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஸ்கூல்லேருந்து பார்த்திங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பாப்பாவும் வந்து ரெண்டு பாட்டுக்கு dance ஆடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு வீட்லேயே பார்த்திங்கன்னா செல்லில் வந்து பாட்டு போட்டு ப்ராக்டிஸ் அதிகமாக பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து காலையில் 11 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து வந்து ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ரிலேஷன் ஒருத்தவங்களும் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஓரளவுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணி விட்டுட்டோம். அப்புறம் பட்டு பாவாடை ஷால் தான் போடணுன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்லேயும் ஆல்ரெடி இருந்துச்சு, அதுதான் பார்த்திங்கன்னா பாப்பா போட்டுக்கிட்டாங்க. அப்புறம் ஜவுரி முடியெல்லாம் வச்சு பின்னி கீழே சுங்குமெல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்திங்கன்னா நேற்று ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து போய் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் தோட்டத்துலேயே மல்லிகைப்பூ சொல்லி வச்சுருந்தோம். காலையில் தான் பார்த்திங்கன்னா முக்கோட இருக்கும்போதே கோர்த்துருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் ஈவினிங் வரைக்கும் நல்லா இருந்தது. அப்புறம் பாப்பாவும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணதுக்கு பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருந்தாங்க. ஃபுல்லாக ரெடி பண்ணி விட்டுட்டோம். அப்புறம் ஃபங்க்ஷனெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா welcome dance தான் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பசங்க வந்து பரதநாட்டியம் எல்லாம் ஆடியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா dance ஆடியிருந்தாங்க. அப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கட்டுரை போட்டியில் கலந்துருந்தாங்க. அதுக்கு வந்து பரிசு வாங்கினாங்க. அப்புறம் dance போட்டி கொஞ்சம் நேரம் ஆகும்ன்ட்டு நிறைய குட்டீஸ் எல்லாம் dance ஆடினாங்க. அதுக்கப்புறம் தான் பாப்பா dance வந்துருந்துச்சு. பொன்னியின் செல்வன்லேருந்து பொன்னி நதி பாட்டுக்கு தான் dance ஆடியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா ஆடியிருந்தாங்க. எந்த இடத்துலையும் வந்து நிறுத்தலை. பார்க்குறக்கும் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான், என்னோடய வீட்டுக்காரரு, தம்பி எல்லாருமே பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வீட்டுக்கு வர வரைக்குமே அங்கேயே தான் இருந்தோம். பாப்பா கூடயே. சரி அவளுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் இருந்தோம். தேவையான திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துருந்தோம். அப்புறம் ஒரு குட்டி பாப்பா கூட பார்த்திங்கன்னா திருக்குறளெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தது. நாலஞ்சு பார்க்குறக்கே ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் ஸ்கூல்லேயே பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் போட்டாங்க எல்லாருக்குமே. பருப்பு சாம்பார், முட்டை, கேசரின்னு சொல்லிட்டு சாப்பாடும் போட்டிருந்தாங்க. அப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஈவினிங் தான் இன்னொரு டான்ஸுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்த பாட்டு.
அடுத்த பாட்டு ஆடுறதுக்கு ஈவினிங் ஆகும். இந்த பாட்டை dance ஆனதை அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள்.